இல்லையே, அதுக்காக சொல்கிறேன். ராசி நட்சத்திரத்தை பதிவு பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பதில் வரும், கிடைக்கும். இப்போ இந்த சந்தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நம்முடைய குழந்தை இருக்குல்ல, நம்முடைய குழந்தைகள் மகிழ்ச்சியாக விளையாடும் போது நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம்? படுறோமா இல்லையா? படுறோம். நம்ம குழந்தைகள் மகிழ்ச்சியாக இருக்கிற போது நாம சந்தோஷப்படுறோம். அப்போ குழந்தைகள் அடுத்தவங்க தானே. நம் கணவன் மகிழ்ச்சியாக இருந்தால் நம்ம சந்தோஷப்படுவோம். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். ஓகே, கார்த்திக் கார்த்திக் விருச்சிகம் கேட்டை, காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். வாழ்க்கையில நிறைய போராட்டங்களை சந்தித்தவங்க தான். அடுத்தவங்களுக்கு நிறைய உதவி உதவி பண்ணிட்டு அதனாலேயே நம்ம நிறைய கெட்ட பேர்களையும் தேவையற்ற விமர்சனங்களையும் வாங்கினவங்க தான். எதை செய்தாலும் அடி நமக்கு தான் அப்படின்னா அது விருச்சிகம் கேட்டைக்கு தான். நீங்க எப்போது உங்களுக்காக வாழ போறீங்க, உங்களுடைய வாழ்வாதாரத்தை நோக்கி நீங்க எப்போ பயணிக்க போறீங்க, அப்ப நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களும் கேட்டைக்கு சிறப்பான காலகட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாம மற்றவர்களுக்காக போய் உதவுவது, மற்றவர்களுடைய கஷ்டங்களை போய் நான் தீர்த்தரேன்னு போறது, அதனால நம்ம வாங்கி கட்டிக்கிறது, இது நமக்கு தேவையற்ற விஷயம். நிச்சயமாக கேட்டைக்கு நல்லா இருக்கும். நீங்க அடிக்கடி பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு பண்ணிக்கோங்க. பச்சை பயறு, மல்லி துவையல் உணவுல சேர்த்துட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் என்ன கேட்குறீங்களோ கிடைக்கும், நினைக்கிறது நடக்கும். நிறைய இடங்கள்ல சந்தோஷத்தை தொலைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்தோஷத்தை நம்ம எப்படி தொலைச்சோம்? நம் ஜாதகத்துல மகிழ்ச்சி வேணும்னா பணம் வேணும், உண்மைதானே? அருளாக இருக்க உலகம் இல்லை, பொருளாக இருக்க உலகம் இல்லை. அப்போ நம்ம மகிழ்ச்சியாக வாழணும், நமக்கு என்ன சார் தேவைப்படுது? பணம் தேவைப்படுதுங்க. அப்போ பணம் எங்கிருந்து வரும்? யார் கொடுப்பா? பணம் நமக்கு வேணும்ல. அப்போ பணத்தை யார் தருவா? 2ஆம் இடம் 11ஆம் இடம் ரெண்டு ஜாயின் அடிச்சிருக்குன்னா பணம் வரும் இல்லையா? திருமணம் எப்போது நடக்கும் ஐயா? எதிர்காலம் எப்படி இருக்கும்? உங்களுடைய ராசி நட்சத்திரங்களை கண்டிப்பாக பதிவு செய்யப்படணும். அதே மாதிரி சிம்மம் பூரம் ரிஷப லக்கணம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிம்மம் பூரம் அதற்கு வந்து இருதார யோகம்னு சொல்லுவோம் நம்ம. அது பொதுவாகவே சிம்மத்திற்கு கோபம் சாஸ்தி. நான் இப்படிதான்னா இப்படிதான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. பூர நட்சத்திரத்தை பொறுத்தவரை வாழ்க்கையில நான் இப்படிதான் வாழணும், கண்டிப்பா வாழ்வேன். அதை மறுக்கவோ தடுக்கவோ மற்றவங்க ஏதாவது நம்மளை தூக்கி போட சொல்றதுக்கெல்லாம் வேலை கிடையாது. நீங்க எப்போதுமே இந்த பூர நட்சத்திரத்துக்குரிய சுக்கிரன் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க. சக்கரை பொங்கல் வச்சு நம்ம சாமி ரூம்ல கும்பிடலாம். சுக்கிர ஓரையில வழிபாடு பண்ணிட்டு குழந்தைகளுக்கு அந்த பொங்கலை கொடுக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய எல்லா பிரச்சனையும் கட்டுக்குள்ள வரும். சண்முக சுந்தரம், கும்பராசி சதய நட்சத்திரம், தஞ்சாவூர். இந்த கும்பராசி சதய நட்சத்திரத்தை பொறுத்தவரை கால் வலி இருக்கும் ஐயா. கால் வலியை நீங்கள் சரியாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, வாழ்க்கையில பெரிய அளவுக்கு வருங்கிற ஆசையும் இருக்கும், எண்ணமும் இருக்கும், பொருளாதாரத்தில் சாதிக்கணுங்கிற எண்ணமும் இருக்கும். லாப நோக்கம் இல்லாமல் யார்ட்டையும் பழகக்கூடிய ஆசைகளோ எண்ணங்களோ இருக்காது. லாபம் இல்லாதவர்களுடைய இதோட நம்ம இப்போ ஏன் பயணிக்கணுங்கிறது கூட தோணும். ஆனால் இந்த காலபுருஷனுக்கு 11ஆம் இடம் அப்படிங்கிறதுனால அமானுஷ்ய சக்திகளை தெரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இருக்கும். நீங்கள் அடிக்கடி ராகு கால டயத்தில் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்கிறது, கருப்பு உளுந்து சாதம் செய்து தானம் செய்கிறது, இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மன ரீதியாக மன அழுத்தங்கள் குறையும், கடன் பிரச்சனை குறையும். வாழ்த்துக்கள் ஐயா. கடகம் ஆயில்யம் ஐயா. கடகம் ஆயில்யம் நம்ம தெரிஞ்ச விஷயம் தானேங்க. 10 நாளைக்கு மனசு நல்லா இருக்கும், 10 நாளைக்கு மனசு நல்லா இருக்காது. நம்ம சொல்கிறத யாருமே கேட்க மாட்டேங்கிறீங்க மாதிரி தோணும். நம்ம மனசே போய் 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 வரும் குடும்பத்தில். ஆனால் நீங்கள் அடிக்கடி பௌர்ணமி வழிபாடு பண்ணிக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆயிலியத்துக்கு ஆதிசேஷனை வழிபாடு பண்ணிக்கோங்க. இனி உள்ள காலகட்டங்கள் சிறப்பாக இருக்கும். மிதுனம், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்போ மிதுனத்தை பொறுத்தளவில் அதற்கு 7ஆம் இடத்த அதிபதியை குருதான். திருமணம் கொஞ்சம் லேட்டாக பண்ணோன்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா 7ஆம் இடம் குருவா வருது இல்லையா? இப்போ 28 வயசுக்கு மேலே பண்ணாங்கன்னா சிறப்பு. மிதுனத்தை பொறுத்தளவில் எதையுமே சரியா